எகிப்து நாட்டில் ஸ்வீட்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாமா? இப்போது ரம்ஜான் டைம் அப்படின்றதுனால இந்த மாதிரி அங்கங்கே ஸ்வீட் ஸ்டால்லாம் வச்சுருக்காங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இந்த நாட்டில் நோன்பு திறக்கும் போது நிறைய ஸ்வீட்ஸ் எடுத்துப்பாங்க. இப்போது இந்த ஸ்டாலில் போட்டிருக்க ஸ்வீட்லாம் வந்து இன்றைக்கே காலி ஆகிடும். நோன்பு திறக்கும் போது ஆறு மணிக்கு மேலே இந்த ஸ்வீட் ஸ்டால் ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போவே பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாம் காலி ஆகிடுச்சி. அவங்க அப்படியே திரும்ப ரீஸ்டாக் பண்ணிகிட்டே இருக்காங்க எல்லாத்தையும்.
என்ன ஸ்வீட்டுன்னு தெரியல, எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு.
நான் இந்த மாதிரி ஸ்வீட்டெல்லாம் வந்து நம்ம ஊரில் வந்து சாப்பிட்டது கிடையாது.
கேக் மாதிரி இருக்கு.
நம்ம ஊரில் குனாஃபா கிடைக்கிது. பட் இது எல்லாமே வந்து குனாஃபா பேஸ் பண்ணி தான் இருக்கும்.
இது வந்து சாக்லேட்.
அதுலேயே வந்து நிறைய வெரைட்டி வச்சுருப்பாங்க. சாக்லேட், அப்புறம் சீஸ், இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்கும். இது வந்து நம்ம ஊர் ஹனி கேக் மாதிரி இருக்குது.
இது வந்து சாக்லேட் குனாஃபா. இது வந்து என்ன ஸ்வீட்டுன்னு தெரியல. இது வந்து ஒரு பிஸ்கெட் மாதிரி இருக்கு. இது வந்து கைண்ட் ஆஃப் குனாஃபா.
பட் அது வந்து பிஸ்கெட் கிடையாது, அந்த ஷேப்பில் இருக்குது ஸ்வீட் தான்.
இது வந்து.
இது வந்து பார்த்திங்கன்னா இந்த தேன் நெல்லிக்காய் மாதிரி இருக்குது, அதுவும் ஒரு ஸ்வீட்டு. இது வந்து புட்டிங். இது வந்து ரொம்ப நல்லா இருந்தது டேஸ்ட்டு. இந்த ரைஸ் புட்டிங்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்தது. இந்த மேலே இருக்க ஸ்வீட்லாம் வந்து அந்த குனாஃபா செய்கிற அந்த சேமியா மாதிரி இருக்கும், அதில் தான் செஞ்சுருப்பாங்க. அதெல்லாம் இந்த குருவி கூடு ஷேப்பில் அப்படி இருந்தது. இந்த ஸ்வீட்டை வந்து சாப்பிடும்போது நம்ம ஊர் பாதுஷா சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட்டில் இருந்தது. இங்கே வந்து இன்னும் நிறைய வெரைட்டி ஆஃப் ஸ்வீட்ஸ் இருக்குது. பெரிய ஸ்வீட் கடைக்கு போனோம்னா நிறைய வெரைட்டி வச்சுருப்பாங்க. இங்கே வந்து சின்னதாக ஒரு தள்ளுவண்டியில், அது வந்து இப்போ எங்கள் வீடு பக்கத்துலேயே இந்த ரம்ஜான் டைம் அப்படின்றதுனால புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நம்ம ஊரில் இந்த ஸ்வீட்லாம் கிடைக்குதா என்னன்னு எனக்கு தெரியல. நான் வந்து இந்த நாட்டில் வந்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஸ்வீட்லாம் பார்க்குறேன்.